பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு அற்புதமான நேரத்தில் எப்படி ஒரு தாய் பசு காலையிலே மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு சாயந்தரம் வீடு நோக்கி வரும் பொழுது அந்த தாய் பசுவனுடைய கன்று தாய்க்காக எப்படி ஆர்வமாக காத்திருக்குமோ அதுபோல தமிழக பாரதிய ஜனதா கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தலுக்காக ஆர்வமாக காத்திருக்கிறது. அதனுடைய எழுச்சி இன்று சென்னை மாநகரில் நம்முடைய கட்சியினுடைய தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். அதிலே வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டனுடைய முகத்துல, தலைவருடைய முகத்துல, இத்தனை நாளாக இதற்குத்தான் காத்திருந்தோம், இதற்குத்தான் பாடுபட்டோம், 30-40 வருடங்களாக இந்த மாற்றம் தமிழகத்திலே வரும் என்பதற்காக காத்திருந்தோம் என்கின்ற எழுச்சி இந்த அரங்கத்தில் என்று பார்க்க முடிகிறது. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கின்றார். அதிலே ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள் தேசிய செயலராக இருக்கின்றார், தெலங்கானா மாநிலத்தினுடைய இணை பொறுப்பாளராக இருக்கின்றார். இந்த தேர்தலுக்கு தமிழகம், லட்சத்தீப் இரண்டு மாநிலத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளராகவும் பணியாற்றுகின்றார். ஐயா மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் அமைப்பு பொதுச் செயலராக இருந்து அதன் பிறகு வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்ல, மத்திய பிரதேஷ் தேர்தலில், உத்தரப்பிரதேஷ் தேர்தல் எல்லாம் பணியாற்றி அங்கே எல்லாம் கட்சிக்கு பெரிய வெற்றிகளை கொடுத்துவிட்டு இன்று நம்முடைய தேசிய தலைவர் அவர்களுடைய ஆலோசனையின்படி தமிழகத்தினுடைய 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்மோடு பணி செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஐயா அரவிந்த் மேனன் அவர்களை வருக வருக மனதார வாழ்த்தி வரவேற்கின்றேன். அதே போல நம்முடைய மாநிலத்தினுடைய இணை பொறுப்பாளர், அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்காக மற்றும் ஒரு முறை இணை பொறுப்பாளராக நம்முடைய தேசிய தலைவரால் நியமனம் செய்யப்பட்டு கர்நாடகா மாநிலத்தினுடைய இணை பொறுப்பாளரும் கூட, இரண்டு மாநிலத்தினுடைய தேர்தல் இணை பொறுப்பாளர், முன்னாள் MLC அண்ணன் பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டிஜி அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, நம்மோடு இருந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து அவரையும் இந்த நேரத்திலே வருக வருகின்ற வரவேற்று, நம்முடைய முன்னாள் தேசிய செயலாளர் எப்பொழுதும் கூட நமக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று, தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி தொடர்ந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தின் மூலமாக மகளிர் அணியினுடைய வலிமைப்படுத்துவது மட்டுமல்ல, இன்று தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட பெண்கள் அதிக அளவில் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கின்றார்கள் என்றால் அதற்கு மகளிர் அணியினுடைய உழைப்பு காரணம். அதற்கு தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய சட்டமன்ற குழுவினுடைய தலைவராக இருப்பவர், எல்லா மக்களும் கூட ரொம்ப அன்போடு எப்பொழுதும் உரிமையோடு அவர்கிட்ட பேசுவாங்க, இவரும் அதே மாதிரி பழகுவாரு. சமீபத்தில் தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்தில் அவருடைய பணியை பார்த்தோம், எந்த அளவுக்கு ஆழமாக வேலை செய்தார்கள் என்று. அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை வருக வருகின்று வரவேற்கின்றோம். நம்முடைய கூட்டணி தலைவர்கள் கடைசியாக வர்றேன், அவங்களை பற்றி நான் பேசுறதுக்கு கொஞ்சம் இருக்கு. விவசாயிகள் சந்திப்பு ஒரு இடத்துல இருக்கலாம், சுயஉதவி குழு சந்திப்பு ஒரு இடத்துல இருக்கலாம், ஒரு இடத்துல மாணவ மாணவிகள் சந்திப்பு இருக்கலாம், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் சந்திப்பு இருக்கலாம், வணிக துறையில் இருக்கக்கூடிய சந்திப்பாக இருக்கலாம், ஒரு இடத்துல வந்து இன்டலெக்சுவல் சந்திப்பா இருக்கலாம், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் இன்ஜினியர் சந்திப்பு ஒரு இடத்துல நடத்தலாம், ஒன்லி இன்ஜினியர்ஸை மட்டும் கூப்பிட்டு நடத்தலாம், எத்தனையோ இடத்துல டாக்டர் சந்திப்பு நடத்திருக்காங்க. ஸோ மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த யாத்திரை என்பது ஏதோ நம்ம ரோட்டில் நடந்து போனோம், மக்களை சந்திக்கிறோம் என்பதை தாண்டி இந்த யாத்திரை காலையிலிருந்து இரவு வரை பலதரப்பட்ட மக்களை சந்திக்கின்றோம். ஆட்டோ டிரைவர் சந்திப்பு ஒரு தொகுதி நடத்தினாங்க, 1000 ஆட்டோ டிரைவரை வச்சு ஒரு சந்திப்பை மட்டும் நடத்தினாங்க. ஸோ எல்லா தரப்பட்ட மக்களையும் இந்த யாத்திரையிலே நாம் சந்தித்துக் கொண்டு வந்திருக்கின்றோம். 234வது தொகுதியை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கின்றோம். 200வது தொகுதி சென்னைக்கு கொடுக்க வேண்டும், சென்னையில இருக்க வேண்டும் என்பதற்காக 200வது தொகுதி வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி சென்னைக்கு நாம் வரோம். 234வது தொகுதி கடைசி தொகுதி நம்முடைய திருப்பூரில் முடித்துவிட்டு பல்லடத்திலே இதனுடைய நிறைவு விழா கொங்கு பகுதியில் இருக்குங்க. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியும் தொட்டிருக்கின்றோம், எல்லா மக்களையும் சந்தித்திருக்கின்றோம், எல்லா தரப்பட்ட மக்களுடைய கருத்தை கேட்டிருக்கின்றோம். அதனால் நமக்கு தெரியும் களம் எப்படி மாறி இருக்கிறது என்பது ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் தலைவனுக்கும் நிச்சயமாக தெரியும். அவ்வளவு மக்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால் சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவாக இருக்கின்றோம், மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். 2024 தமிழகத்தில் ஒரு அரசியல் புரட்சி ஏற்பட போகிறது என்பது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஏன் இது நடக்குது? ஏன் நடக்குது? ஆங்கிலத்தில் சொல்வார்கள், the last straw on the camel's back. ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்து அது மேல வெயிட் ஏற்றலாம், தாங்கும். தமிழகத்தில் ஊழல் போடலாம், ஓரளவுக்கு தாங்கும். குடும்ப ஆட்சி ஓரளவுக்கு தாங்கும். ஜாதி அரசியல் ஓரளவுக்கு தாங்கும். அடாவடித்தனமான அரசியல் ஓரளவுக்கு தாங்கும். அந்த ஒட்டகத்தின் முதுவின் மீது வெயிட் ஏத்த ஏத்த தாங்கிட்டே இருக்கும். கடைசியாக இதுக்கு மேல ஏத்த முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜ் வரும். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, லாஸ்ட் ஸ்ட்ரா அந்த கேமல்ஸ் பேக். அவ்வளவு வெயிட் ஏறி முதுகு உடையாம நிற்கக்கூடிய அந்த ஒட்டகம் கடைசியா ஒரே ஒரு குச்சி எடுத்து மேல வச்சீங்கன்னா முதுகு உடைஞ்சிடும். இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலைமை ஊழலாட்சி, குடும்ப ஆட்சி, ஜாதி அரசியல், அடாவடித்தனமான அரசியல் என்பது அந்த ஒட்டகத்தின் மீது முதுவின் மீது ஏற்றுவதை போல தமிழக மக்கள் மீது சுமையாக பாரமாக ஏற்றி ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இத்தனை நாம் என்ன சொல்றோம்? ஐயோ உடையிலேயே, நம்ம மக்கள் ஏத்துக்கிட்டாங்க தானே, மக்கள் ஊழல் அரசியல் ஏத்துக்கிட்டாங்க தானே, நம்ம நல்லா தானே இருக்கிறோம். ஐயோ உடையிலேயே, மக்கள் குடும்ப ஆட்சி ஏத்துக்கிட்டாங்க தானே, ஐயோ உடையிலேயே மக்கள் ஜாதி அரசியல் ஏத்துக்கிட்டாங்க, ஐயோ உடையிலேயே மக்கள் அடாவடித்தனமான அரசியல். நமக்கு தெரியும் அது உடைகின்ற நேரத்தில் கடைசி குச்சியை வைக்கும் பொழுது அந்த எக்ஸ்ட்ரா வெயிட் அந்த கேமரை உடைத்துட்டார். அது 2024 பாராளுமன்ற தேர்தலில் தெல்ல தெளிவாக நம்ம அனைவருக்கும் தெரியும், தமிழக மக்கள் விரக்தியினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறார். ஒரு முக்கியமான தேர்தல் காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். பிப்ரவரி 5ஆம் தேதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் முழுமையாக இந்த மாதம் நமக்கு இருக்கு. அதுவும் இந்த மாதத்தில் 28 நாள் முழுமையாக இருக்கு. அதன் பிறகு எந்த நேரத்திலும் கூட தேர்தல் அறிவிப்பு வரலாம் என்கின்ற சூழ்நிலை நமக்கு தெரியும். எப்ப வேணாலும் வரலாம். ஆனால் 2019 தேர்தலை பார்த்த பொழுது நமக்கு தெரியும். 2019 மாதிரியே தேர்தல் நடந்தால் தமிழகத்தில் மார்ச்சில் மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் சொல்லுவாங்க. ஏப்ரல் 2வது வாரம் 3வது வாரம் மாதிரி தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 2019 நடைமுறையை பின்பற்றுகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய காலமும் நேரமும் மிக மிக குறை. ஆனால் நாம் தைரியமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு உழைப்பை நம்ம போட்டிருக்கோம் கடந்த பல வருடங்களாக. குறிப்பாக 2021 தேர்தலுக்கு பிறகு மிக மிக கடுமையான உழைப்பை இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக நாம் போட்டிருக்கின்றோம். கட்சியை தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம். நாம் அனைவரும் தயாராக இருக்கின்றோம். இது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு குவைட் கான்பிடன்ஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது எந்தவித ஆங்காரமும் எந்தவித கௌரவமும் இல்லாம அமைதியான முறையில நாம் தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதுதான் அந்த குவைட் கான்பிடன்ஸ்க்கான பொருள். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அணியும், ஒரு ஒரு பிரிவும், ஒரு ஒரு தலைவரும், ஒரு ஒரு மாவட்ட தலைவரும், ஒரு ஒரு நிர்வாகிகளும், ஒரு ஒரு தொண்டனும் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய உழைப்பு என்பது அளப்பரிய உழைப்பு. எத்தனையோ முறை இருக்கக்கூடிய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மாநில அரசை எதிர்த்து நாம் நடத்திய பல போராட்டங்களுக்காக கைது செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக சென்னையில், தமிழ்நாடு முழுவதுமே. அதுவும் நைட்டு 11:30 12:30 மணி வரைக்கும் எத்தனையோ பேர் கல்யாண மண்டபத்தில் இருந்தவங்க இருக்கிறீங்க. மக்கள் பிரச்சனைக்காக போராடி தொடர்ந்து சிறைக்கு செல்வது, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கடந்த 32 மாதங்களாக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு தொண்டனை, ஏதோ ஒரு தலைவனை, ஏதோ ஒரு உப்புச்சப்பில்லாத காரணங்களுக்கெல்லாம் கைது செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல் பணிக்குழுக்கு 39 துணை அமைப்புகள் இருக்கிறார். அதெல்லாம் உங்களுக்கு வெப்சைட்ல போட்டுறோம். ஆனால் அந்த ஓவரால் தேர்தல் பணிக்குழு, இந்த 39 டிபார்ட்மெண்ட்டையும் மேனேஜ் பண்ணக்கூடிய, அவர்கள் அனைவரையும் வழிநடத்தக்கூடிய ஓவரால் இந்த எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, தேர்தல் பணிக்குழு, அந்த 4 நபர்களை மட்டும் இந்த 39 குழுக்கள் சார்பாக இந்த மேடையில் அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். ஐயா அரவிந்த் மேனன் அவர்களுடைய அனுமதியோடு, ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் அனுமதியோடு, நம்முடைய தமிழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி நம்முடைய கன்வீனராக அதாவது ஒருங்கிணைக்கக்கூடியவராக மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் நம்முடைய 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒருங்கிணைப்பாளராக நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருப்பார்.
கோ கன்வீனர் இணை ஒருங்கிணைப்பாளராக 3 பேர் பணியாற்றுவாங்க. நம்முடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் KS Narendran அவர்கள் பணியாற்றுவார்கள் ஒரு கோ கன்வீனராக. இன்னொரு இணை ஒருங்கிணைப்பாளராக நாராயணன் திருப்பதி அவர்கள் பங்காற்றுவார்கள். அவர் முழு நேரமாக பணி செய்ய வேண்டியிருக்கும். இன்னும் ஒரு இணை ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் நாச்சியப்பன் அவர்கள் பங்காற்றுவார்கள். அவர்களும் முழு நேரமாக பணி செய்ய வேண்டியிருக்கும். இந்த தேர்தல் பணிக்குழுவில் குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். தேர்தல் பணிக்குழுவினுடைய ஒரு கோ கன்வீனராக ஒரு சகோதரி அறிவிக்கிறோம். மிச்சம் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய சகோதரிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு பெண்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு. இன்னைக்கு நல்ல நாள் என்கின்ற காரணத்தினால் இங்கு அறிவிக்கிறோம். இன்னும் ஒரு இணை பொறுப்பாளரை அறிவித்துவிட்டு இந்த 39 லைன் டிபார்ட்மெண்ட் என்ன இருக்குதோங்க எல்லாமே வெப்சைட்ல போட்டுறோம். அந்த பொறுப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ நீங்கள் இதை எடுத்து சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்று சொல்லி, அதே நேரத்தில் எலெக்ஷன் ஆஃபீஸ், இந்த எலெக்ஷன் ஆஃபீஸை மேனேஜ் பண்ணக்கூடியவங்க இதனுடைய இணை பொறுப்பாளர்கள் 2 பேர் நம்மளோட இருக்கின்றார்கள். இணை பொறுப்பாளர்கள் இருவரும் சகோதரிகள், முழு நேரமாக இருந்து இந்த எலெக்ஷன் ஆஃபீஸை மேனேஜ் பண்ணுவாங்க. சகோதரி மாலா செல்வகுமார் அவர்களுக்கு இருக்கிறாங்களான்னு தெரியல, அவர்கள் அதை மேனேஜ் பண்ணுவாங்க. சகோதரி காயத்ரி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இருக்கின்றார்கள். இவங்கெல்லாம் அந்த எலெக்ஷன் ஆஃபீஸை மேனேஜ் பண்ணுவாங்க. மிச்ச எல்லா பொறுப்புகளும் கூட நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கே விநாயகி அவர்கள் வெப்சைட்ல போட்டுருவாங்க, உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. யாருடைய பேரெல்லாம் சொல்லியிருக்கின்றோமோ உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். யாரெல்லாம் இந்த தேர்தல் பணிக்குழு இருக்கிறீங்களோ உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். நம்முடைய மூத்த தலைவர்கள் நம்மை வழிகாட்டுவார்கள். மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லோரும் பிரச்சாரத்தில் இருப்பாங்க, தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தில் இருப்பாங்க. ஆனால் எல்லோரும் எல்லா நேரத்திலும் கூட நமக்கு தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருப்பாங்க. கொஞ்சம் பிசினஸ் இருக்கு, தள்ளி வைப்போம். குடும்பத்துல கொஞ்சம் விசேஷம் வச்சிருக்கோம், முடிஞ்சா தள்ளி வைக்க பார்ப்போம். நான் ஊருக்கெல்லாம் போலான்னு இருக்கேன், டூர் போலான்னு இருக்கேன், தள்ளி வைப்போம். இல்லை நான் இந்த மாதிரி யோசிச்சிருக்கேன், தள்ளி வைப்போம். அடுத்த 75 நாட்கள் நமக்கு எதுவும் பெரியது கிடையாது. நமக்கு பெரியது தமிழக மக்களுடைய மனதை வெல்வது, தமிழக மக்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் கொண்டு வருவது, தமிழக மக்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு அவர்களை நரேந்திர மோடி அவர்களின் பக்கம் நிறுத்துவது. இந்த வேலையை நீங்க செய்ய வேண்டும். பெரியது சின்னது, நான் பெரிய ஆளு சின்ன ஆளு, நான் சின்ன பொறுப்புல இருக்கேன் பெரிய பொறுப்புல இருக்கேன், இந்த கட்சியில நான் பொறுப்பே போடல, நான் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேன், எதுவும் முக்கியம் இல்லை. எதுவும் முக்கியம் இல்லை. அடுத்த 75 நாட்கள் எதுவும் முக்கியம் இல்லை. நான் மேடையின் மீது உட்கார்ந்திருக்கேன், நான் மேடையின் கீழே உட்கார்ந்திருக்கேன், மேடையின் கீழே நான் முதல் இருக்கையில் உட்கார்ந்திருக்கேன், நான் கடைசி இருக்கையில் உட்கார்ந்திருக்கேன், நீங்க பேசுறது கூட தெரியல, எங்கேயோ ஓரத்தில் உட்கார்ந்திருக்கேன், நமக்கு பெரியது கிடையாது. அடுத்த 75 நாட்கள் நாம் எங்கே இருந்தால், நம்ம தொண்டர்கள் டிவியில பார்ப்பாங்க, கிளையில் இருந்தால், மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் இருந்தால், ஒரு குக்கிராமத்தில் இருந்தால், ஒரு மலையிலே வசித்தால், எங்கே நாம் இருந்தாலும் நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக எங்களுடைய வேண்டுகோள், மறுபடியும் இந்த காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது.
இந்த காலம் கனிந்து வந்திருக்கிறது. எப்படி ஒரு வாழைப்பழம் பழுத்த அந்த நேரத்துக்கு சரியாக வரணுமோ, இந்த காலத்தை இறைவன் கனிந்து நமக்கு கொடுத்திருக்கின்றான். திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட மோசமான ஆட்சி, இந்தியா முழுவதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சி, அவருடைய புகழ். தமிழகத்தில் எல்லா அரசியல் கட்சிகளையும் பார்க்குறீங்க, பிரிவினை பேசுற கட்சி, வேறு வேறு விஷயங்கள் பேசக்கூடிய கட்சி. இந்த காலம் நமக்கு கனிந்து வந்திருக்கிறது. 2024 தேர்தலில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய காலம் திரும்ப இதே போல ஒரு சூழல் நமக்கு உருவாகுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிந்து உருவாவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வேலையை இரட்டிப்பு செய்வோம், நேரத்தை இரட்டிப்பு செய்வோம், மாற்றத்திற்காக நிற்போம். யார் வேட்பாளராக எங்கு நின்றாலும் அவர்களை வெற்றி பெறச் செய்வோம். நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களை, வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வோம். எல்லோரும் நம்முடைய வேட்பாளராக பார்ப்போம். இன்னைக்கு நம்முடைய மாநிலத்தினுடைய தேர்தல் குழு அதை அறிவிக்க வேண்டிய நேரம். மாநிலத்திற்கான தேர்தல் குழு அது உங்களுக்கு தெரியும், அது ஒரு பெரிய பொறுப்பு. இது கிட்டத்தட்ட அடுத்த 75 நாட்கள் முழு நேர பொறுப்பு. மாவட்டத்துக்குள்ள எங்க போனாலும் கூட ஒரு கிராமத்தில் நடக்கும், நகரத்தில் நடக்கும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு தெருமுனை கூட்டம் நடக்கும், ஏதோ ஒரு இடத்துல நான்கு நண்பர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள், ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய கட்சி கூட்டம் நடக்கும், பூத்து கூட்டம் நடக்கும், பாரத பிரதமர் அவருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி நடக்கும். இத்தனை நிகழ்ச்சிகள் வரிசையாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி இப்ப கூட பார்த்தீங்கன்னா கிராமத்தை நோக்கி செல்வோம் என்கிற நிகழ்ச்சி 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டே இருக்கின்றோம். காரணம், ஆட்சியில் இருந்தாலும் கூட இது சேவை மனப்பான்மை இருக்கக்கூடிய கட்சி என்பதிலே நாம் தெளிவாக இருக்கின்றோம். நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், மத்தியில் இருந்தாலும் சேவைக்கு தான் நம்ம கட்சியினுடைய அடித்தளம் என்பதால் எல்லா இடத்திலும் தொடர்ந்து சேவை செய்து கொண்டே இருக்கின்றோம். அது ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை விழாவாக இருக்கட்டும், சென்னையில ஏற்பட்ட வெள்ளமாக இருக்கட்டும், தென் தமிழகத்தினுடைய வெள்ளமாக இருக்கட்டும், கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், எங்கே எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட முதல் மனிதனாக ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தன்னால் இயன்றதை எடுத்து சென்று அந்த மக்களுக்கு விநியோகிப்பார். அது குறிப்பாக சென்னையில நம்முடைய தொண்டர்கள் இங்கே செய்த பணி என்பது மிகப்பெரிய பணி. தண்ணீரிலிருந்து, பாலிலிருந்து, பிரெட்டிலிருந்து, பிஸ்கெட் பாக்கெட்டிலிருந்து, அரிசியிலிருந்து நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் சென்னையை பொறுத்தவரை மிகச் சிறப்பான பணியை வெள்ளத்திலே மக்களுக்காக நின்று செய்தார்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சி மே 2021க்கு பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட எதிர்கட்சியாகவே நாம் இருந்து மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து பேசி மக்களுக்காக போராடி அரசனுடைய பணப்பாங்கை பல இடத்திலே மாற்றி அரசு சில இடத்துல எப்படி வேலை செய்ய வேண்டும் என்கின்ற இடத்தை நோக்கி அரசை கொண்டு சென்று எத்தனையோ வேலைகளை செய்திருக்கின்றோம். இதை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார், எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால்தான் 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தயாராக நாம் இருக்கின்றோம், தயாராக மக்களும் இருக்கின்றார்.